குட்டி டிராகனின் பொக்கிஷ வேட்டை.
ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு குட்டி டிராகன் வாழ்ந்து வந்தது. அந்த குட்டி டிராகன் பார்க்கத்தான் குட்டியாக இருக்கும், ஆனால் அதன் மனசு ரொம்ப ரொம்ப பெருசு. அது எப்போதும் எல்லோருக்கும் உதவவே நினைக்கும். ஒரு நாள் அந்த குட்டி டிராகன் ஒரு செய்தியை கேட்டது. எங்கேயோ ஒரு மாயாஜால விதை இருக்கிறதாம். அந்த விதையை நட்டால் சுவையான பழங்கள் கொண்ட மரங்கள் நிறைய வளருமா. இது கேட்டதும் குட்டி டிராகனுக்கு ரொம்ப சந்தோஷம்
ஆஹா, இந்த விதையை நாம் கண்டுபிடித்து எல்லோருக்கும் சுவையான பழங்களை கொடுக்க வேண்டும்
என்று நினைத்தது. தன்னுடைய பெரிய கண்களால் சுற்றும் முற்றும் பார்த்தபடி மாயாஜால விதையை தேடி தனது பயணத்தை தொடங்கியது. அது போகும் வழியில் ஒரு அழகான அணிலை பார்த்தது. அணில் மகிழ்ச்சியாக விதைகளை சேகரித்துக் கொண்டிருந்தது. குட்டி டிராகன் அணிலை பார்த்து மெதுவாக புன்னகைத்தது. இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் வெள்ளை பஞ்சு போன்ற முயலொன்று கண்ணில் பட்டது. அது துருதுருவென்று புல்வெளியில் ஓடிக்கொண்டிருந்தது. குட்டி டிராகன் மெதுவாகச் சென்றது. முயலுக்கு பயம் வரக்கூடாதென்று நினைத்தது. எல்லா உயிரினங்களிடமும் அன்பாக இருக்க அது விரும்பியது. நிறைய தூரம் தேடிய பிறகு ஒரு அழகான மலர்ச்செடியின் அடியில் அந்த ஒளிரும் மாயாஜால விதை இருப்பதை குட்டி டிராகன் கண்டது. அதன் குட்டி இதயம் படபடவென்று அடித்தது. மெதுவாக கவனமாக அந்த விதையை எடுத்தது. பின்னர் குட்டி டிராகன் அந்த விதையை ஒரு நல்ல இடத்தில் நடுவதற்காக முடிவு செய்தது. மெதுவாக மண்ணை தோண்டி விதையை புதைத்தது. அதன் கண்களில் ஒரு பெரும் நம்பிக்கை தெரிந்தது. இந்த விதை நிச்சயம் வளர்ந்து எல்லோருக்கும் பழங்களை கொடுக்கும் என்று அது நம்பியது.
பாத்தீங்களா குட்டீஸ், குட்டி டிராகன் பொக்கிஷமாக தேடியது தங்கமல்ல, அது ஒரு மாயாஜால விதை. அந்த விதை எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது. சில சமயம் உண்மையான பொக்கிஷங்கள் பணமாகவோ நகைகளாகவோ இருக்காது. அவை அன்பாகவும் பிறருக்குதவும் நல்ல மனதாகவும் கூட இருக்கலாம்.